ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியாக செம டேஸ்டியாக பருப்பு பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் பயத்தம்பருப்பு, ஒரு கப் பொட்டுக்கடலை மூணையுமே தனித்தனியாக ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும். சிவந்து வாசம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி பிளேட்டில் ஆற வச்சுக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணினா ஈவனாக ஃப்ரை ஆகி பொடி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃப்ரை பண்ணி இதையும் ஆற விட்டுக்கலாம். அடுத்து நாலு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி ஆற வச்சுக்கலாம். பதினஞ்சு பல் பூண்டை சிவக்க சிவக்க வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சிகப்பு மிளகாய் சேர்த்து ட்ரை ஃப்ரை பண்ணி இதையும் அதே பிளேட்டில் ஆற வச்சுக்கணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கட்டி பெருங்காயத்தை சேர்த்து நல்லா சிவக்க சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ஆறின பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிரைண்ட் பண்ணினா அருமையான பருப்பு பொடி ரெடி. இந்த பொடியை சுட சுட சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்பொழுது செம டேஸ்டியாக இருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் இட்லி தோசைக்கு பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற இட்லி பொடிக்கு பதிலாக இந்த பொடியை கொடுத்தா ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.